வணக்கம் மக்களே. கொஞ்சம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம்னா, வரலாறு திரும்புகிறது, 1967 77 திரும்ப வரப்போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலைவர் சொன்னார். சொன்னதுல இருந்து எல்லாரும் சிரிக்கிறாங்க, கிரிட்டிசைஸ் பண்றாங்க. அதுதான் திமுக ஆட்சி தான் இங்க நடக்குது, அண்ணா கொண்டு வந்த திமுக ஆட்சி தான் நடக்குது, எம்ஜிஆர் கொண்டு வந்த அதிமுக ஆட்சி தானே நடந்துச்சு, இப்ப ஆட்சிக்கு வந்தாலும் அவங்க தானே வரப்போறாங்க, அதை எதுக்கு கொண்டு வர்றதுக்கு இவர் ஏன் வரணும் அப்படின்னு சொன்னாங்க. இல்ல மக்களே, அண்ணா கொண்டு வந்த திமுக ஆட்சியோ எம்ஜிஆர் கொண்டு வந்த அதிமுக ஆட்சியோ இப்ப நடக்கல. ஏன்னு சொல்றேன்னு கேளுங்க. அண்ணா வந்து கட்சி ஆரம்பிக்கையிலையும் சரி, ஆட்சி 67ல பிடிக்கையிலையும் சரி, தன் குடும்பத்தை அரசியலுக்குள்ள, ஆட்சிக்குள்ள, கட்சிக்குள்ள கொண்டுட்டு வந்ததே இல்லை, என்னைக்குமே கொண்டுட்டு வந்ததே இல்லை. ஆனா 67ல அவர் ஆட்சியை பிடிச்சாரு, 69ல அவர் ஒரு காலமானார். அதுக்கப்புறம் நம்ம கலைஞர் வந்தாரு. கலைஞர் என்ன செஞ்சாருன்னா, அவர்கிட்ட ஆட்சி வந்ததுல இருந்து கட்சியவே குடும்ப கட்சியா மாத்திக்கிட்டார். தன் குடும்பத்துக்கு உண்டான கட்சியா மாத்திக்கிட்டாரு. அது ரொம்ப தப்பு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, அவர் ஆட்சியில தான் பஞ்சம், பசி, பட்னி அப்படின்னு சொல்லிட்டு அரிசிக்கு ரொம்ப தட்டுப்பாடு வந்துச்சு. அப்ப கப்பக்கிழங்கு கொண்டுட்டு வந்தாங்க. அப்ப எல்லாம் நான் பிறக்கல, எங்க அப்பா சொல்லுவார், கப்பக்கிழங்கு கொண்டு வந்து மூட்டை மூட்டையா கொட்டினாங்க, லாரி லாரியா வரும், கேரளால இருந்து கொண்டுட்டு வந்து இங்க பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாதிரி கப்பக்கிழங்க கொண்டாந்து கொட்டினதுனாலையும் தன் குடும்பத்தை கட்சிக்குள்ளேயும் ஆட்சிக்குள்ளேயும் கொண்டு வந்ததுனாலையும் தான் எம்ஜிஆர்ட்ட 77ல ஆட்சியை இழந்தாங்க. இழந்ததுக்கு அப்புறம் 10 வருஷம் திமுகவால ஜெயிக்கவே முடியல, ஆட்சிக்கு வரவே முடியல. எம்ஜிஆர் 87ல காலமாயிட்டார். அவர் மட்டும் காலமாகாம இன்ன வரைக்கும் இருந்தாருன்னு வைங்க, திமுகன்ற ஒரு கட்சி ஆட்சிக்கே வந்திருக்க முடியாது. ஏன் கட்சியே இருக்குமா என்னன்னு தெரியல, அந்த அளவுக்கு ஆயிருக்கும். என்னமோ காலா பகவான் அவங்கள காப்பாத்தி விட்டுருக்காரு. எம்ஜிஆர் வந்து ஒரு பாட்டுல சொல்லியிருப்பார், மக்கள் நலம் மக்கள் நலம் என்றே சொல்லுவார், ஆனா தன் மக்கள் நலம் ஒன்றேதான் கருத்தில் கொள்ளுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு பாடியிருப்பார். அதுதான் மக்களே கலைஞர் ஆட்சியில நடந்துச்சு. அதுதான் இப்பயும் நடக்குது. இப்ப நடக்குதே திமுக ஆட்சி, அதுலயும் அதான் நடக்குது. தன் மக்கள் தான், தன் மக்கள் நலம். என் மகனுக்கு இடி இது கிட்ட நெருங்கிருச்சு அப்படின்னா நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போறேன்னு சொல்லிட்டு திடு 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 திடுன்னு டெல்லிக்கு ஓடிடுறது. எப்ப எப்ப கலைஞர் என்ன செஞ்சாரோ, தன் மகளுக்கு ஒரு பிரச்சனை வருது, தன் மகளுக்கு ஒரு அமைச்சரவையில ஒரு இடம் வேணும்னா உடனே டெல்லிக்கு ஓடுவார். அதே மாதிரிதான் இப்ப இருக்க முதல்வரும். இவங்க இந்த கலைஞர் குடும்பமே அப்படிதான். அந்த கட்சியும் சரி அந்த ஆட்சியும் சரி தன் மக்களுக்கு உண்டானது, தன் குடும்பத்துக்கு உண்டானதுன்னு தான் பாத்துக்கிடுவாங்க. அதனால அந்த மாதிரி எங்க தலைவர் இருக்க மாட்டார். தளபதி விஜய் வந்து மக்களுக்கான ஆட்சியை உண்டு பண்ணுவார். அதனாலதான் அவர் திருப்பி திருப்பி சொல்லுவார். அதே மாதிரிதான் எம்ஜிஆர் 77ல கொண்டுட்டு வந்தப்போ யாரையுமே தன் குடும்பத்துல நீங்களும் பார்த்திருப்பீங்க, அவருக்கு தான் மகன் இல்லைன்னு சொல்லுவாங்க, அவருக்கு தான் மகனே இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன் தன்னை மகனை கொண்டுட்டு வந்திருக்க கூடாதா? தன்னை பிள்ளைகளை கொண்டுட்டு வந்திருக்க கூடாதா? தன் குடும்பம் ஆட்சிக்குள்ள வரக்கூடாது, கட்சிக்குள்ள வரக்கூடாதுன்றதுல வந்து குறிக்கோளா இருந்தார். அண்ணா வழியில எம்ஜிஆர் தான் இருந்தார். அதைத்தான் இப்ப எங்க தலைவர் சொல்றாரு. எங்க தலைவருக்கு நீங்க ஓட்டு போட்டு அவர் முதலமைச்சரானா தன் குடும்பத்தையோ தன் பிள்ளை குட்டிகளையோ உள்ளுக்குள்ள கொண்டுட்டு வர மாட்டார். ரெண்டாவது, அவருக்கு அது கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. இவங்க எப்படின்னா எவ்வளவு செஞ்சாலும் சரி கொள்ளையடிக்கிறதுக்காண்டி கூட்டு சேர்றது. எல்லாரும் வெளியில இருந்து கூட்டு சேர்ந்தா அந்த கொள்ளையடிக்கிற காசை வெளியே போயிடும். அதுக்காண்டி இவங்க எல்லாம் என்ன செய்யறாங்க, குடும்பத்தோட கொள்ளையடிக்கிறாங்க. அதனால மக்களே, வரலாறு திரும்பணும், திரும்பணும் தலைவர் சொல்லியிருக்காரு. ஆனா நம்ம திரும்ப வைக்கணும். அந்த மாதிரி வரலாறு திரும்பினா ஒழிய மக்களாட்சி இங்க வரவே வராது. இவங்க ரெண்டு பேரும் தன் குடும்பத்துக்காக தான் ஆட்சியோ கட்சி எல்லாமே நடத்துவாங்க. அதனால நல்லா சிந்திச்சு ஓட்டு போடுங்க. யாருக்கு ஓட்டு போடணும்னு நல்லா சிந்திங்க. நம்ம தலைவருக்கு ஓட்டு போடுங்க, நல்ல ஆட்சியை கொடுப்பார், நம்ம நல்லா சுபிட்சமா வாழலாம். நன்றி மக்களே.